பிரித்தானிய அரசின் ஆளுகைக்கு கீழே இருந்த சமயத்துல வட ஆற்காடு பகுதிகளில் தெலுங்கு பெரும்பான்மையும் அவர்களுடைய எதேச்சதிகாரமும் இருந்த காலகட்டம். அங்க இருந்த பள்ளிகள்ல தெலுங்கு மட்டும்தான் கற்பிக்கப்படும். அங்க இருக்கிற தாசில்தாருக்கு மனு கொடுக்கணும், விண்ணப்பம் கொடுக்கணும்னா நீங்க தமிழரா இருந்தாலும் தமிழ் பகுதியா இருந்தாலும் தெலுங்குல தான் எழுதி கொடுக்கணும். பள்ளியில் ஆசிரியர்கள் தெலுங்கு தான் சொல்லி கொடுத்தார்கள். அன்புமயமான மொழி, அறிவுதனை வளர்க்கும் மொழி, அண்டி வந்த அயலாரையும் கற்று நலம் கொடுக்கும் மொழி. அந்த தாய்மொழி தமிழ் மொழியை அன்றைக்கு இருந்த குழந்தைகள் படிக்கிறதுக்கு வழியே இல்லை. பிறகு அவர் தாய்மொழி மேல இருந்த பற்றுனாலையும் ஊந்துதல்னாலையும் அவரா சொந்தமா தமிழ் மொழியை பார்த்து வீட்டில எழுதி பழகி படிச்சுக்கிறாங்க. இந்த தந்தை நமக்கு கொடுத்த ஒரு தமிழ் பரிசு தான் இந்த தமிழ் மகன், தங்க மகன், முனைவர் பேராசிரியர் மு. வரதராஜன் அவர்கள். அவர் இன்னொரு ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாரு. அதுல இவரோட நண்பர் ஒருவரை சந்திக்கிறதுக்கு ஜோலார்பேட்டை பகுதியில இருக்கார் அந்த நண்பர் அவரை சந்திக்க போறாங்க. அப்ப தொடர்வண்டியில ஜோலார்பேட்டை அடுத்த பச்சூன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க இருந்து மாறுதலாகி போகணும். அந்த பச்சூன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க நண்பர் சொன்ன அந்த ஊர் பேரை சொல்லி கேட்கிறாரு. அந்த ஊரோட பேரு மாமுடி மானப்பள்ளி. மாமுடி மானப்பள்ளிக்கு எப்படிங்க ஐயா போறது, எவ்வளவு தூரம், என்ன வழி இருக்கு, வண்டி எதுவும் இருக்கான்னு கேக்குறாங்க. இவர் மாமுடி மானப்பள்ளின்னு சொன்னோன்னா அங்க இருக்க யாருக்குமே தெரியல, என்ன சொல்றீங்க, நாங்க இந்த ஊரை கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் பலட்ட விசாரிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் சொல்றாரு, மாமுடி மானப்பள்ளி எனக்கு தெரியும், வாங்க நான் கூட்டிட்டு போறேன், இங்க இருந்து ஒரு கல்லு தூரம் தான் அப்படின்றாரு. ஐயாவுக்கு ஆச்சரியம், ஒரு தொடர்வண்டி நிலையம் இருக்கு, அங்கிருந்து ஒரு கல் தூரத்துல இருக்க ஊரை எப்படி அங்க இருக்க மக்களுக்கு தெரியாம போகும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அவர் இந்த சந்தேகத்தை அவரோட நண்பர்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1911ஆம் ஆண்டுல முதலாம் உலக போருக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்குது. அப்ப என்ன செய்யப்படுது அப்படின்னா, அன்னைக்கு இருந்த வட ஆற்காடு பகுதிகளில் திருத்தணி, சித்தூர், திருப்பதி இந்த மாதிரியான சில தாலுகாக்களை ஒருங்கிணைச்சு சித்தூர்ன்ற ஒரு புதிய தெலுங்கு மாவட்டமா உருவாக்குறாங்க. உருவாக்குனதுக்கு அப்புறம் 1930களின் தொடக்கம். அப்ப இந்த ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணத்தோட முதலமைச்சராக இருந்தவர் ராஜஸ்ரீ வத்சலபதி ராமகிருஷ்ண ரெங்காராவ் என்று இயற்பெயர் கொண்ட பொப்பிலி ராஜா, தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர். அப்பதான் அவர் வந்து ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணத்தோட முதலமைச்சரா இருக்காரு. அப்புறம் மாநிலங்கள் மொழிவாரியா பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் 1950களுக்கு பிறகு ஆந்திரால சட்டமன்ற உறுப்பினரா இருந்தவர். அப்ப அவரோட காலகட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே வட ஆற்காடு மாவட்டத்துல இருந்து தெலுங்கு பேசுற பகுதிகளை சித்தூர் மாவட்டம்னு ஒண்ணு உருவாக்கியாச்சு. இப்போ அந்த சித்தூர் மாவட்டத்தோட எல்லையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறு கிராமங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு தமிழ் கிராமங்கள், அங்க வாழக்கூடியவங்க எல்லாருமே தமிழர்கள். அந்த ஊர்களுக்கு எல்லாமே வந்து தெலுங்குல பெயரிடுறாங்க. இந்த விஷயம் வந்து அந்த ஊர்ல வாழ்ற மக்களுக்கே தெரியாது. என்ன பண்றாங்கன்னா, பத்திரப்பதிவு துறையில, தபால் துறையில, இந்த மாதிரி எங்கே அரசோட கெசட்ல இந்த எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு தெலுங்குல பேரை மாத்திடுறாங்க. அந்த காலத்துல மக்கள் எத்தனை பேர் பத்திரப்பதிவு செஞ்சிருப்பாங்க, எத்தனை பேர் வந்து தபால் துறையில தினமும் அன்றாடம் தபால் எழுதி போட்டுட்டு இருப்பாங்கன்றது ரொம்ப சொற்பமான மக்கள் தான் அப்படி செய்வாங்க. அப்ப பெரும்பான்மையான மக்களுக்கு நம்ம ஊரு பேரு மாற்றப்பட்டுருச்சு, தெலுங்குல மாற்றப்பட்டிருக்குன்ற விவரமே தெரியாது. அப்ப இது காலப்போக்கில் என்ன ஆகும்னா ஒரு 20 ஆண்டுகள்ல அரசோட எல்லா கெசட்லயும் வந்து அந்த ஊரோட பேரு ஒரு தெலுங்கு பேராவே இருக்கும். இந்த தெலுங்கு பெயர்கள்லாம் இருக்கிறத வச்சு நாளை பின்ன இது நடக்கிறது 1930ல, அது நடந்து ஒரு 20 வருஷம், ஒரு கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் மொழிவழி தேசிய மாநிலங்கள் பிரிக்கப்படுது. முன்னாடியே இந்த ஒரு சூழ்நிலையை அவதானித்து அன்னைக்கு இருந்த பொப்பிலி ராஜா 1930கள்ல ஊர் பேர் எல்லாத்தையும் தெலுங்குல மாத்தி விட்டுறாரு. இந்த இப்படி நடந்ததுல பல தமிழக கிராமங்கள் ஆந்திர பகுதிகளுக்குள்ள போயிடுச்சு. ஒரு சில கிராமங்கள் அப்படி போகாம தமிழ்நாட்டுல இருந்துடுச்சு. அந்த ஊர்கள் கூட மொழிவழி தேசிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் தெலுங்கு பேரை கொண்டு இருக்கு. இது வந்து இதுக்கு என்ன பண்ண முடியும்? இது எப்பயோ நடந்தது, ஒரு அரசியல் அறியாமையில மக்கள் இருந்தப்போ நடந்தது. அது ஏன் இப்ப பேசணும்னா இது இப்பவும் நடக்குது. அன்று அரசியல் அறியாமையால நடந்தது, இன்றைக்கு ஆதிக்கவாதிகளோட சூழ்ச்சியால நடக்குது. தமிழக கேரள எல்லை பகுதியில இடுக்கி மாவட்டத்துக்கு பக்கத்துல வண்ணாத்தி பாறைன்ற இடத்துல கண்ணகி கோயில் இருக்கு, பத்தினி கோட்டம். அந்த தமிழ் தெய்வத்தை அறமும் நீதி நடுநிலை தவறாமையும் தமிழர்களோட மெய்ப்பொருள் என்று மதுரை மண்ணில் மின்னிய மாதரசி, பெண்ணரசி, வாழ்வரசி, கற்புக்கரசி அவளுடைய கோயில் இருக்குது. சேரன் செங்குட்டுவன் கட்ட அதற்கு பின்னாடி வந்த சோழ அரசர்களும் பாண்டிய அரசர்களும் அதுக்கு சிறப்பு செஞ்சிருக்காங்க. அந்த கோயிலை நம்ம தொலைச்சிட்டோம். அந்த கோயில் இருந்த தடமே கிடையாது, அது ஒரு புனைவு கதைன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் 1940கள்ல இருந்து 60 வரைக்கும் தஞ்சை பல்கலைக்கழக பேராசிரியர் கோவிந்தராஜன் அவர்கள் 17 ஆண்டுகள் நடந்து நடந்து அந்த கோவிலை கண்டுபிடிக்கிறார். அப்படி தமிழர்களோட முயற்சியில உருவான, கண்டுபிடிக்கப்பட்ட, பராமரிக்கப்பட்ட அந்த தமிழ் தெய்வத்துடைய கோயில் இன்று கேரள அரசால் அனைத்து விதங்களிலும் ஆக்கிரமிக்கப்பட தயாரா இருக்கு. இது போக தமிழ்நாடு கேரள எல்லையில வரையறுக்கப்பட்ட இடத்தை விட வரையறுக்கப்படாத இடங்கள் தான் அதிகம். அங்க பல குக்கிராமங்களும் மலை கிராமங்களும் இருக்கு. அங்க அதுக்கு தமிழ்நாடு அரசு மின்சாரம் கொடுக்குது, தமிழ்நாடு அரசுக்கு வரி கொடுக்குறாங்க. அந்த கிராமங்கள் இன்னைக்கு வந்து அதிகாரிகளால் மிரட்டப்படுது. கேரள எல்லையோட இணைஞ்சுக்கிறபடி அவங்கள சொல்றாங்க. இந்த கேரள தமிழ்நாடை தவிர கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா மாநிலங்களையும் இந்த நாளை கொண்டாடுறாங்க. இதே கேரளா இந்த நவம்பர் 1 கேரள பிறவி தினம்னு கொண்டாடுது. நாங்கள் நாங்கள் வந்து வறுமை ஜெயித்த மாநிலமா மாறிட்டோம்னு இன்னைக்கு பிரகடனம் செய்யறாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலமும் கன்னடரும் தெலுங்கரும் ஆந்திரமும் தமிழ்நாட்டோட எல்லைகளை கத்தரித்து விழுங்குறதுக்கு ஆயத்தமா இருக்காங்க. தமிழக அரசு அதை வழங்குறதுக்கு ஆயத்தமா இருக்கிறது. நம்ம தமிழர்கள் தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறத்தரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்னை என்று உலகிற்கு சொன்னவர்கள் தான். ஆனால் நம்முடைய தாராள மனப்பான்மை என்பது வாழத் தெரியாத கோழை தமிழர்களின் பேதை சின்னமாக இருக்கக்கூடாது. வார வல்ல வீர தமிழர்களின் வெற்றி பண்பாக இருக்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன தமிழ்தான் நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கி கொள்ளல் என்று சொல்லியிருக்கு. அதனால தமிழக எல்லைகளை மீட்க மானத்தமிழர்கள் மரத்தமிழர்களாக மாற வேண்டும். பாரில் மட்டில்லாத பகை கண்டும் வளையாத திடம் தமிழரின் மாண்பென்று கூறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.